வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாரதிய ஜனதா கட்சி. அது பாரதிய ஜனதா கட்சியா இல்லை விபச்சார கட்சியாங்கிறது தெரியல. இந்த மாநில அரசில் தான் இப்படி பண்ணுறாங்கன்னா மத்திய அரசு இவனை விட மிஞ்சிருவான் பிறகு. புரிஞ்சிச்சிங்களா இல்லையா? உலகத்தில் வந்து முதல் முதல்ல பெண்களை வச்சு இப்படி ஃபோட்டோ எடுத்து ஆபாசமாக எடுத்து இதை ஒரு வீடியோவாக எடுத்து காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற முதல் இந்த சிந்தனையை வித்திட்டது யார்? உலகில் தொழில்நுட்ப வளர்ச்சி தொழில்நுட்ப வளர்ச்சிங்கிறீங்களே, இதுதானா? நல்லா வளர்ந்துருக்கு, சூப்பரான வளர்ச்சி. ரெண்டாயிரத்தி முந்நூறு மூவாயிரமோ சொன்னாங்க. மூவாயிரம் வீடியோ வச்சுருக்கான் அவன். அதாவது அறமற்ற ஆட்சி அப்படிம்பாங்களே, கொடுங்கோன்மை அப்படின்ட்டு, அதுதான். இன்றைக்கி பெண் பிள்ளைகள்லேருந்து அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அதாவது நாகரிகங்கள் வந்து கெட்டு போச்சு. அதுங்கள்ட்ட போய் நம்ம பேசினோம்னா, நான் எம்பிஎல் படிச்சிருக்கேன், எம்ஏ படிச்சிருக்கேன் அப்படின்ட்டு சொல்கிறது. ஆனால் எம்பி எம்ஏ இதெல்லாம் இதுக்கும் இந்த வாழ்வியல் நெறிக்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் சம்மந்தமுமே கிடையாது. வாழ்க்கை கல்வி அப்படிங்கிறது வேறு. நாங்கள் படிக்கும்போது நல்லொழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை கல்வின்னு தனியாக இருந்துச்சு. அதாவது இப்படி தான் வாழணும், பெரியவங்கள்ட்ட இப்படி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்போ உள்ள படத்தில் கூட நீங்கள் இந்த வாழ்வியல் நெறியை வச்சு ஒரு பாட்டே எழுதியிருப்பாங்க. அதில் யார்? எம் ஆர் ராதா நடிச்சிருப்பான். தாலி கட்டு முன்னே கை மேலே படலாம். அப்படி அந்த நாகரிகத்தை வந்து அந்த பாட்டில் வந்து அருமையாக இருந்துச்சு, தமிழ் நாகரிகம் அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து கெடுத்ததுன்னா அந்த சேரி பயலுக்கு உள்ளார வந்து இந்த படம் இதெல்லாம் எடுத்து இங்கே உள்ள விஷயங்களை கெடுத்துட்டாங்க. அதேமாதிரி தான் அங்கே அதுக்கு மேலே கேட்டால் பாரத மாதான்ட்டு வேறு சொல்லிக்கிறாங்க. எந்த இதில் ஒரு இதுன்றது தெரில. ரொம்ப இருக்கிறதுலே கேவலமான அரசியல் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். என்னைக்கு இந்த சட்ட புத்தகத்தை கொளுத்துறீங்களோ அன்னைக்கு தான் நாடு உருப்படும். இல்லாட்டினா இங்கே இப்படி தான் நடக்கும். புரிஞ்சுச்சிங்களா? இங்கே வந்து இந்து அறநிலைத்துறைன்னு சொல்கிறாங்க. யார்? தமிழகத்தில். அறம்னா என்னான்னு தெரியுமா? அறத்திற்கு புறம்ப எங்கே செயல், அதாவது எங்கே விபரீதம் நடந்தாலும் அதை போய் தட்டி கேட்கணும். அதுக்கு தான் அறநிலைத்துறை. ஆனால் இந்த துறையை வச்சு நடத்துகிறவனே வந்து தவறானவன். அவன் வந்து பணத்துக்காண்டி நடத்துகிறான். புரிஞ்சுங்களா? இது ஒரு பக்கம். இப்போ இத்த மூவாயிரம் பெண்களை வந்து படம் எடுத்திருக்கான். இதே விஷயங்கள் தான் இங்கே பொள்ளாச்சிலையும் நடந்துச்சு. ஆனால் இந்த பொள்ளாச்சி மேட்ரு இன்றைக்கும் வெளில யாருக்குமே தெரியல.
பாமர மக்கள் யாராவது தவறு செஞ்சாங்கன்னா உடனே அவன் மேலே வந்து சட்டம் பாயுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உடனே அவன் மேலே பாயுது. போலீஸ்காரன்லாம் ஒடியாடுவான் டக்கு டக்குன்னு. ஆனால் அதே பணக்காரன் அரசியல்வாதி எவனாவது தவறு செஞ்சுட்டானா இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவன் கவுட்டிக்கு கீழே கும்பிடு போடுது. அவன் கவுட்டிக்கு கும்பிடு போட்டுட்டு நிற்கிது. என்னடா இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வித்தியாசமாக இருக்குது. ஏழைகள் தவறு செஞ்சால் உடனே பாயுது. தெரிஞ்சே இவ்வளோ தவறு பண்ணுறாங்க. இந்த இங்கே காட்டு பங்களா இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே உள்ள அரசியல்வாதி எம்பி எம்எல்ஏ எவனுமே வந்து உத்தமன் கிடையாது. அங்கங்கே உள்ளார போய் பார்த்தீங்கன்னா கூட்டி கொடுத்து மாமா வேலை பார்க்குறவங்களாவும் இருப்பாங்க சில பேர். அவ்வளோ கேவலமான ஒரு அரசியலாக போயிடுச்சு நாடு, நாசகதியாக போயிடுச்சு. மீண்டும் அறம் சார்ந்து நீங்கள் கொண்டு வரணும்னா உங்களை நீங்கள் திருத்திக்கிட்டு இனிமேட்டுக்கு இவங்கள மீது ஆளுங்களை தேர்ந்தெடுக்காமல் நல்லா ஒரு அறம் சார்ந்த ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து நல்ல ஆட்சியை அமைச்சு வாழ்வதற்குண்டான வழிகளை வந்து பாருங்கள். புரிஞ்சுங்களா? உங்களுக்கு கலைஞர்லாம் பற்றி நல்லாவே தெரியும். அந்த ஆள்லாம் எவ்வளோ பேச்சு பேசினான். காவட நாடாவை அவிழ்த்துப்பார் இந்தியா முக்கோண வடிவில் தெரியுதுங்கிறான். தட்டுவாணின்லாம் திட்டியிருக்கான். அதுக்கு ஒரு புதிய விளக்கம் வேற கொடுத்துருக்கான். அந்த புலிகேசி மாதிரி ஒட்டு திண்ணையில் படுத்தவங்க. அதே மாதிரி விலை மாது வீட்டுக்கு போனவன் பெரியார். ஆனால் இன்றைக்கி இவன்லாம் வந்து உத்தம மாரி சித்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கலிகாலம் அப்படிம்பாங்களே, அதுக்கு சொல்ல வரேன். இது விலை மாது வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. தெரிஞ்சு இவனை எப்படி உத்தம மாதிரி பேசுகிறாங்கிறது தான் இன்னும் நமக்கு தெரியல. சரி, அடுத்த பதிவில் பார்ப்போம்.